சார் வணக்கங்க சார்.
வணக்கம்ப்பா.
சார் உங்கள் பேர்?
என் பேர் ரவிச்சந்திரன், ஸ்ரீ அபிராமி ஹாஸ்பிட்டல், மொடக்குறிச்சி. நம்மளது இங்கே ஒரு ஒன் ஏக்கரில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து கன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கு கம்ப்ரஸர் தான் வச்சு ஓட்டி பார்த்தோம். டூ ஹெச்பி கம்ப்ரஸரு. தண்ணி ஈல்டு அது சரியாக வரல ட்ரிப் இரிகேஷனுக்கு. அப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், ஐஐடியில் முடிச்சுட்டு ஒருத்தர் செல்கான்னு ஒரு கம்பெனி வச்சுருக்காரு, கண்ணுடையாம்பாளையத்தில் இருக்குன்னாங்க. எனக்கு இங்கேருந்து ஏழு கிலோமீட்டர் இருக்க கண்ணுடையாம்பாளையத்தில் இப்படி ஒரு கம்பெனி இருக்குன்னு இத்தனை நாள் தெரியாமல் இருந்துச்சு. ஆச்சரியமாக தான் இருக்குது, எந்த எலக்ட்ரீஷியனுக்கும் தெரியல. அப்புறம் நேரில் போனால் கரெக்டாக அவர் அந்த அன்னைக்கு சைனா கிளம்பிட்டு இருந்தவர் நின்று பேசினார். வெரி ஆத்தென்டிக்காக பேசினார், நல்லா அறிவாக தெரிஞ்சுது. சரி, நான் அப்போவே நான் மோட்ரு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லி டூ ஹெச்பி டிசி மோட்டர் போட்டு இப்போ ஈல்டு கிடச்சிட்ருக்கு காமிங்க. அதனால் நான் இப்போ வந்து ட்ரிப்பு தான் போட்டிருக்கிறேன். ஆக்சுவலாக ட்ரிப்பு தான்.